அவிரளகண்டகலன்மதமேதுரமத்தமதங்கஜராஜபதே त्रिभुवनभूषणभूतकलानिधि रूपपयोनिधि ராஜசுதே அயி சுததீஜனலாலசமானச மோகன மன்மத ராஜசுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே.
பொருள்: இடைவிடாமல் மத நீரைப் பெருக்குகின்ற யானையின் நடையைப் போன்ற நடை உடையவளே! கலை, அழகு மற்றும் சக்தி ஆகிய மூன்று உலகங்களுக்கும் ஆபரணமான நிலவைப் போன்றவளே! பாற்கடலாகிய அரசனுக்குப் பிறந்தவளே! அழகான பெண்களின் மனதில்கூட ஆசையையும் மோகத்தையும் தூண்டுகின்ற அழகு வாய்ந்த இளவரசியே! மகிஷாசுரனை அழித்தவளே! அழகாகப் பின்னிய கூந்தலை உடையவளே! மலைமகளே! ஜெய ஜெய என்று உன்னைப் போற்றுகின்றேன். நன்றி.